வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபியோதார் தாஸ்தோவ்ஸ்கி அவர்கள் எழுதிய வெண்ணிற இரவுகள் அப்படின்ற இந்த புத்தகத்தோட கதை தான். இந்த கதையை தமிழ்ல ரா கிருஷ்ணையா அவர்கள் மொழிபெயர்த்திருக்காரு. இந்த கதை ஆங்கிலத்துல வெவ்வேறு இயக்குநர்களால மூன்று முறை படமாக்கப்பட்டிருக்கு. ஹிந்தியில இந்த கதை இரண்டு முறை படமாக்கப்பட்டிருக்கு. தமிழ்ல இந்த கதையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இயற்கை அப்படின்ற திரைப்படம். வெண்ணிற இரவுகள் அப்படின்னா உறக்கமில்லாத இரவு அப்படின்னு சொல்றாங்க. இரவிலும் சூரியன் ஒளிரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யால பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற நகர்ல மிட் சம்மர், அதாவது ஜூன் மாதங்கள்ல இரவாகியும் கூட சூரியன் ஒளிர்ந்து கொண்டே இருக்குமா. அதை அங்க ஒரு செலிப்ரேஷனாவே கொண்டாடுறாங்க. அந்த பீட்டர்ஸ்பர்க் நகர்ல இருபத்தாறு வயதான ஒரு பையன் வசிக்கிறான். அவனோட கதையை சொல்ற மாதிரி தான் இந்த புத்தகத்தோட கதை அமையுது. அந்த இருபத்தாறு வயதான பையனோட பெயர் எங்கேயுமே குறிப்பிடல. அவனை ஒரு கனவுலகவாசி அப்படின்னு இந்த புத்தகத்துல குறிப்பிடுறாங்க. கனவுலகவாசி அப்படின்னா அவன் நிஜத்துல வாழ்ந்ததை விட கனவுலையும் கற்பனையிலையும் தான் அதிக நேரம் வாழ்ந்திருக்கிறான். அவன் நிறைய மனிதர்களோட கூட பழகுனது கிடையாது. அவனோட ஒரு நான்கு இரவுகள்லையும் ஒரு பகல் நேரத்திலையும் அவனுக்கு என்ன நிகழ்வு நடக்குதோ அந்த கதை தான் இந்த புத்தகத்தோட ஹோல் ஸ்டோரியே. பீட்டர்ஸ்பர்க் நகரில் எல்லா வருடமும் நடக்கிற மாதிரி அந்த வருடமும் அந்த செலிப்ரேஷன் நடக்குது. அந்த செலிப்ரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாயி எல்லா மக்களும் அவங்கவுங்க கிராமத்துக்கு திரும்பி போயிடுறாங்க. எல்லாருமே போனதுக்கு அப்புறமாயி பீட்டர்ஸ்பர்க் நகரமே வெறிச்சோடி போயிருது. எப்போதும் போல கனவுலகவாசி தான் வழக்கமா போற இடத்துக்கு போயிட்டு ரிட்டன் அவன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். போகும்போது அவன் ஒரு பொண்ணை சந்திக்கிறான். அந்த பொண்ணு ரொம்ப சோகமா அழுதுகிட்டு இருக்கா. அவ அழுதுகிட்டு இருந்தோடனையும் இவனுக்கு என்னன்னு கேட்கணும்னு தோணுது. அதனால பக்கத்துல போய் என்னன்னு கேட்க போறான். ஆனா அந்த பொண்ணு இவனை வந்து திரும்பி பார்க்கவே இல்லை. அவ சோகமா அந்த அழுத நிலையிலே நின்றுகிட்டே இருக்கா. இவனுக்கு எப்படி பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா இவன் மனிதர்களோட ரொம்ப பழக்கப்படாதனால இவனுக்கு எப்படி பேசுறதுனே தெரியல. ஆனா கொஞ்ச நேரம் அந்த பொண்ணு எதுவுமே பேசல. ஆனா அதன் பிறகு அந்த பொண்ணும் இவனோட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்குது. ஆனா இவனுக்கு வந்து எப்படி பேசணும் என்ன பேசணும்னே தெரியல. இவன் தான் யாரோடையுமே பேசி பழக்கப்பட்டவன் இல்லைல்ல, அதனால இவனுக்கு எப்படி பேசுறதுனே தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் அவனுக்கு தெரியுது, அந்த பொண்ணு மேல இவனுக்கு ஒரு ரொம்ப ஈர்ப்பாயிருது. ஏன்னா இவன் யாரையுமே பார்த்தது இல்லாதனால இந்த ஒரு பொண்ணை தான் அவன் பார்த்ததுனால பார்த்தோன்னே அந்த பொண்ணு மேல ஏதோ காதல் வந்துருது, இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. ஆனா அந்த பொண்ணு அந்த மாதிரிலாம் எதுவுமே காட்டிக்கல. அவ வந்து சாதாரணமா தான் பழகுறா. அந்த முதல் நாள் அவங்க சந்திச்ச இரவு நல்லா பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமாயி அவன் கேட்குறான், நாளைக்கு இரவும் உங்களை சந்திக்கலாமா, நீங்க வருவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறான் அவன். அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு நீங்க ஒரு வாக்குறுதி கொடுக்கணும், அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. என்ன வாக்குறுதி சொல்லுங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு அவ சொல்றா, நீங்க வந்து என்னை எந்த தருணத்துலையும் நான் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, என்னை ஒரு தோழியாவும் சகோதரியாவும் ஏத்துக்கிட்டு நீங்க பேசுறதுன்னா நாளைக்கு என்னைய சந்திக்க வாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறா. இவனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா இவனுக்கு ஆல்ரெடி அவளை வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம வந்து அதை சரின்னு சொன்னாதான் நாளைக்கு இவளை சந்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விடை பெற்றுறாங்க.
இரண்டாம் நாள் இரவு ஆகுது. அதே மாதிரி அவளும் அந்த இடத்துக்கு வந்துடுறா. கனவுலக வாசியும் அங்க வந்துடுறான். ரெண்டு பேரும் மீண்டும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ரெண்டு பேரையும் பத்தியும் ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவ கேட்கிறா, முதல்ல உங்களோட கதையை சொல்லுங்க, நீங்க எப்படி வாழ்ந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு அவ கேட்கிறா. அதுக்கு அவன் சொல்றான், எனக்கிட்ட நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, நான் ஒரு கனவுலகவாசி, நான் நிஜத்துல வாழ்ந்ததை விட கனவுல தான் அதிக நேரம் வாழுவேன், கற்பனை பண்ணியே தான் என் காலத்தை நான் கழிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்குன்னு சொல்றதுக்கு பெரிய கதை கூட இல்லை, நான் எந்த மனிதர்களோடையும் பேசி பழக்கமும் கிடையாது, நான் வீடுகள் மரங்கள் இப்படி நான் இது மாதிரி தான் நான் பேசி பழக்கப்பட்டிருக்கேன், எனக்கு அதனால பெருசா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. என்னோட இருபத்தாறு வருட வாழ்க்கையில நேற்று உங்களை சந்திச்சதும் இன்றைய தினமும் மட்டும்தான் இந்த இருபத்தாறு வருட வாழ்க்கையில நான் சந்தோஷமாக இருந்த இரண்டே நாள் அப்படின்னு அவன் சொல்லி முடிக்கிறான். இருபத்தாறு வருட வாழ்க்கையில இவர் ரெண்டு நாள் தான் சந்தோஷமா இருந்திருக்கிறாரா அப்படின்றத கேட்ட அவளுக்கு ரொம்ப வந்து பாதிப்பை உண்டு பண்ணிருது. அதுக்கப்புறம் அவ சொல்றா, இனிமேல் நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, என்னை ஒரு நல்ல தோழியா பாருங்க, நான் உங்களுக்கு எல்லாமுமா இருக்கேன் அப்படின்றத அவ சொல்றா. அதுக்கப்புறம் அவன் கேட்குறான், உங்களோட கதையை சொல்லுங்க, நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அப்ப அவ சொல்றா, என் பேரு நாஸ்தென்கா, நான் வந்து இங்க ஒரு என்னோட பாட்டியோட வசிக்கிறேன். என்னோட பாட்டிக்கு கண் தெரியாது, அங்க பாட்டியும் நானும் மட்டும்தான் வீட்டுல இருக்கோம். எங்க பாட்டிக்கு கண் தெரியாது அப்படிங்கிறதுனால என்னை யாராவது ஏதாவது பண்ணிருவாங்களோ அப்படின்றதுனால என்னை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நான் வீட்டுக்கு தெரியாம எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால என்னோட பாட்டி அவங்க சேலையில என்னோட ஆடைகளை வந்து ஊக்கு போட்டு வச்சுட்டு நான் போறேனா இருக்கேனாங்கிறத வந்து பார்த்துப்பாங்க. அப்படிதான் என்னோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. எங்க பாட்டியும் நானும் இருந்த வீட்டுக்கு மேல் வீடு நாங்க வாடகைக்கு விட்டுருந்தோம். அப்ப அங்க ஒருத்தவர் குடியேறி வந்தாரு. அவர் மேல எனக்கு ஒரு காதல் உண்டாயிருச்சு. அவர் வந்து என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாரு. என்னையும் எங்க பாட்டியையும் நாடகம்லாம் பார்க்கறதுக்கு அழைச்சிட்டு போவாரு. நாடகம் பார்க்கறதுக்கு பாட்டிக்கு கண் பார்வை தெரியாட்டி கூட அந்த இசையை கேட்டு என் பாட்டி ரசிப்பாங்க. அதனால எனக்கும் அவர் மேல ஒரு ஈர்ப்பு வந்து அவருக்கும் எனக்கும் ஒரு காதல் உண்டாயிருச்சு. ஆனா நாங்க ரெண்டு பேரும் அதை காதலிக்கிறோம் அப்படின்னு வெளிப்படுத்திக்கிட்டது கிடையாது. ஆனா எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அவர் எங்க பாட்டிக்கிட்ட வந்து நான் வந்து வீட்டை காலி பண்ணிட்டு மாஸ்கோவுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிருச்சு. நம்ம இவரை உருகி உருகி காதலிச்சுட்டு இருக்கோம், இவர் போறாரே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆடைகள்லாம் நான் எடுத்துக்கிட்டு பாட்டிக்கு தெரியாம நான் அவர்கிட்டே போய் நின்னுட்டேன். மேல நின்றுட்டு நானும் உங்களோட வரேன், என்னையும் கூட்டிட்டு போயிருங்க, இனிமேல் நான் இந்த மாதிரி வாழ்க்கை வாழ முடியாது, நான் உங்களை விரும்புறேன் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, நான் இன்னும் வந்து சம்பாதிக்கல, என்கிட்ட போதுமான அளவு பணமோ உன்னைய வச்சு காப்பாத்துற அளவுக்கு எனக்கு எதுவுமே இல்லை, அதனால என்னால இப்போதைக்கு உன்னை வச்சு வாழ முடியாது, நான் போய் சம்பாரிச்சுட்டு ஒரு வருஷம் கழிச்சு வந்து உன்னைய கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போனாரு. ஆனா அவர் வந்து இப்ப திரும்பி வரவே இல்லை. ஆனா இந்த ஊருக்கு வந்துட்டாரு. வந்து மூணு நாலு நாள் ஆச்சு. ஆனா என்னைய சந்திக்க வரல, எனக்கு எந்த ஒரு பதிலுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாஸ்தன்கா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவா.
உடனே அந்த கனவுலக வாசிக்கு என்ன பண்றதுனே தெரியாது. சரி விடுங்க, அழுகாதீங்க, வேணும்னா அவருக்கு ஒரு கடிதம் எழுதி கொடுங்க, நான் வந்து எப்படியாவது அவர்கிட்ட கொடுக்க பாக்குறேன், யார் மூலமாவது அந்த கடிதத்தை அவர்கிட்ட நம்ம கொடுத்துருவோம், அதை படிச்சுட்டு கண்டிப்பா அவர் உங்கள்கிட்ட திரும்பி வருவாரு அப்படின்னு ஒரு ஐடியா அந்த பையன் கொடுப்பான். உடனே அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். ஆமா, இது ஒரு நல்ல யோசனை தான், எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட இந்த கடிதத்தை நீங்க ஒப்படைச்சிருங்க, அவர் நாளைக்கு இரவு கண்டிப்பா என்னை பார்க்க வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை எழுதி அந்த கனவுலக வாசிக்கிட்ட அவ கொடுத்துட்டு அந்த இரண்டாம் நாள் இரவு வீட்டுக்கு போயிடுவான். அவனும் அந்த கடிதத்தை தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்துருவான். கொடுத்ததுக்கு அப்புறம் மூன்றாம் நாள் இரவு வரும். ரெண்டு பேரும் வருவாங்க. அவரும் வருவாரு அப்படின்ட்டு இந்த கனவுலக வாசியும் நாஸ்தன்காவும் காத்துட்டே இருப்பாங்க. யாருமே வரவே மாட்டாங்க. உடனே அவளுக்கு ரொம்ப அழுகையா வரும். மனம் வெறுத்து அழுக ஆரம்பிச்சிருவா. இவருக்காக நான் உண்மையா இருந்தேன், ஆனா இவர் என்ன என்னை பார்க்க கூட வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமுடைந்து அவ அழுக ஆரம்பிச்சிருவா. அப்ப கூட அந்த கனவுலகவாசி சொல்லுவான், விடுங்க, கடிதம் அவருக்கு கூட கிடைச்சிருக்காம இருந்திருக்கலாம்ல, கிடைச்சிருந்துச்சுன்னா இந்நேரம் கண்டிப்பா வந்திருப்பாரு, நீங்க கவலைப்படாதீங்க, அவர் வெளியில போயிருந்திருக்கலாம், கடிதம் கிடைக்காததுனால அவர் இன்னும் பார்க்காம இருந்திருக்கலாம், நிறைய காரணம் இருக்கலாம்ல, நீங்க கவலைப்படாதீங்க, நாளைக்கு கண்டிப்பா வந்துருவாரு அப்படின்னு அந்த மூன்றாம் நாள் இரவும் அவளை சமாதானப்படுத்திட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருவாங்க. நான்காம் நாள் இரவு ஆயிரும். அப்ப ரொம்ப நாஸ்தன்கா ஆசையோட வருவா, இன்னைக்கு கண்டிப்பா அவர் வந்துருவாரு அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வருவா. அந்த கனவுலகவாசியும் அங்க வந்துருவான். நான்காம் நாள் இரவும் அங்க யாருமே வரமாட்டாங்க. நாஸ்தன்கா ரொம்ப உடைஞ்சு அழுக ஆரம்பிச்சிருவா. நான் எவ்வளோ அவரை காதலிச்சிட்டு இருந்தேன், ஆனா அவர் என்ன எனக்கு ஒரு பதில் கூட சொல்லவே இல்லை, இப்ப கூட அவர் என்னை பார்க்கவே வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதோனையும் அதை இந்த கனவுலகவாசியால சகிச்சுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அவனால அமைதியாகவும் இருக்க முடியாது. நாஸ்தன்கா, நீங்க அழுகாதீங்க, நீங்க அழுகிறத என்னால பார்க்க முடியல, நீங்க எப்படி அவரை விரும்பி அவருக்காக காத்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரிதான் நானும் உங்களை விரும்புறேன், என்னால நீங்க அழுகிறத பார்த்துட்டு இருக்க முடியாது, நான் வேணா அவரை நேர்லயே போய் சந்திச்சு உங்களுக்காக அவரை நான் நேர்லயே பார்த்து பேசி கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த கனவுலகவாசி அவள்கிட்ட கேட்பான். ஏன்னா அவ அழுகிறத இவனால தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா இவன் வந்து ரொம்ப அதிகமா அவளை காதலிக்கிறதுனால அவளோட சின்ன சின்ன மன வருத்தங்கள் கூட இவனையும் ரொம்ப பாதிக்கும். அப்படி இருக்கும்போது அவ சொல்லுவா, இல்லை இல்லை, இனிமேல் அவர் என்னை தேடி வரப்போறதும் இல்லை, அப்படி தேடி நீங்க போய் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை, எனக்காக உருகாத என்னை நினைக்காத ஆளை நான் ஏன் தேடி போகணும், எனக்காக இவ்வளோ உருகி எனக்காக நீங்க பேசி எவ்வளோலாம் எனக்காக நீங்க பண்றீங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் வச்சுக்கிட்டு நான் ஏன் அவரை தேடி போகணும், நான் அவரை இனிமேல் மறந்துடுறேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உங்களோட என்னோட வாழ்க்கையை இனிமேல் நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த நிமிடம் அந்த கனவுலகவாசி உலகமே தன் வசப்பட்டுருச்சு அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷத்துல இருப்பான். ஏன்னா அவன் எந்த மனிதர்களிடமே பேசினது இல்லாத அந்த பையன் ஒரு பொண்ணை சந்திக்கிறான், அவனோட காதலை சொல்றான், திருப்பி அந்த காதல் அவனுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுல அவன் அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுறான். ஆனா இதுல என்ன ஒரே ஒரு சோகம் அப்படின்னா, அந்த காதலை அவ சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் கூட ஆகாது, அங்க ஒருத்தர் வர மாதிரி தெரியும். யாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுலகவாசி பார்ப்பான். அப்பதான் நாஸ்தன்கா சொல்லுவா, அவர் தான் என்னோட காதலன் அப்படின்னு சொல்லுவா. சொல்லிட்டு வேகமா அவரை நோக்கி ஓடுவா. ஓடிட்டு திருப்பி வந்து இந்த கனவுலகவாசியை கட்டி அணைத்து முத்தம்லாம் கொடுத்துட்டு திருப்பி அந்த காதலனோட அவ போயிடுவா. போனோடனையும் இந்த கனவுலகவாசிக்கு அது என்ன நடக்குதுன்னே புரியாது. அந்த இடத்துல நின்று அவங்க ரெண்டு பேரும் போகிறத வந்து பார்த்துட்டே இருப்பான். அவங்க நிழல் மறையிற வரையும் அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு அவனோட வீட்டுக்கு வந்துடுவான். வந்தோடனே அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அவன் ஏற்கனவே தனிமையில் வந்து இருந்தவன் தான், திருப்பி நம்ம மீண்டும் அதே தனிமைக்கே வந்துட்டோம் அப்படின்னு அவன் நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருப்பான். அப்போதான் சிறிது காலம் கழித்து ஒரு கடிதம் அவனுக்கு வரும். அவன் வீட்டுக்கு, அந்த கனவுலகவாசி வீட்டுக்கு ஒரு கடிதம் வருது. அந்த கடிதத்தை எடுத்து படிப்பான். நாஸ்தன்கா தான் எழுதியிருப்பான். எனக்காக நீங்கள் எவ்வளவோ நம்பிக்கை வார்த்தைகள் சொன்னீங்க, என்னோட ஒரு நல்ல தோழனாக இருந்தீங்க, நான் உங்களை வந்து மறக்கவே மாட்டேன், உங்களுக்காக நான் எப்போதுமே உதவி செய்யறதுக்கு நான் எப்போதுமே இருப்பேன், உங்களுக்கு எந்த உதவினாலும் நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல தோழியாக நான் இருக்கேன்னு நினச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ எழுதியிருப்பா. அப்போ கூட அந்த கனவுலக வாசிக்கு வந்து அவ மேலே கோவமோ வெறுப்போ எதுவுமே வராது. ஏன்னா அவனோட நினப்பு என்னன்னா, காதல்னா கொடுக்கறது தானே, எதுவுமே இல்லாம தனிமையில இருபத்தாறு வருடங்கள் கழிச்சிருக்கான். அப்படி இருக்கிற ஒருவனுக்கு ஒரு பெண்ணை சந்திக்கும் போது அந்த பெண் ஒரு இரண்டு நாள் மூன்று நாள்லயே எவ்வளவோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டு போயிட்டா, இது போதாதா இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பெருந்தன்மையா அதை வந்து எடுத்துக்குவான். இந்த கதையிலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, காதலிக்கிறவங்க நமக்கு கிடைக்கலைன்னா கூட அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் காதல் அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஃபியோதார் தாஸ்தோவ்ஸ்கி அவர்கள் இந்த வெண்ணிற இரவுகள் அப்படிங்கிற கதையில சொல்லியிருப்பாரு. இதோட கடைசி வரிகளை நான் படிக்கிறேன், அதுல இருந்தே தெரியும் இது எப்படி ஒரு உணர்ச்சி வசப்பட்ட காதல் கதை அப்படிங்கிறது. முழுதாய் ஒரு கனப்பொழுதுக்கல்லவா ஆனந்த இன்பம் கிட்டிற்று, போதாதா அது? ஓர் ஆயுட்காலம் முழுமைக்கும் அது போதாதா? அந்த ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ அவ கொடுத்த சந்தோஷம், நானும் உங்களை காதலிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு கொடுத்த சந்தோஷமே இந்த ஆயுட்காலம் முழுமைக்கும் போதாதா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு உணர்ச்சி வசப்பட்ட காதலா இருக்க முடியும். அதனாலதான் இந்த கதையோட பேருக்கு கீழேயே வெண்ணிற இரவுகள் உணர்ச்சி வயப்பட்ட காதல் கதை, கனவுலக வாசியின் நினைவுகளிலிருந்து அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாரு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எழுதப்பட்ட ஒரு கதை இது. நூத்தி நாலு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் தான். எவ்வளோ அழகாகவும் நேர்த்தியாகவும் இந்த கதையை சொல்லி முடிக்க முடியுமோ அவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு ஃபியோதார் தாஸ்தோவ்ஸ்கி அவர்கள். ரொம்ப பெரிய புக்லாம் என்னால் படிக்க முடியாது, நான் சின்ன புக்காக தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நூறே பக்கங்கள் கொண்ட இந்த வெண்ணிற இரவுகள் புக்கை வாங்கி படிக்க தவறாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.